நமஸ்காரம் நமஸ்காரம் மவ சிவ அசி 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 மவ சிவ. வருகிற 9/8/2024 வெள்ளிக்கிழமை அன்று அஸ்த நட்சத்திரம் அன்று உங்களுக்கு இந்த கருடபஞ்சமி நாகசதுர்த்தி வருகிறது. இந்த நாகசதுர்த்தி கருடபஞ்சமி நாம் கொண்டாடப்பட வேண்டுமா அப்படின்னு சொல்லி பார்த்தால், மனிதனுக்கும் நாகத்திற்கும் நிறைய தொடர்புகள் இருக்கு. அன்று நாம் பொன்னாலானது அல்லது வெள்ளியாலானது செம்பாலானது பித்தளையாலானது அல்லது ஒரு மரக்கட்டையாலான ஒரு நாகரை வைத்து வீட்டில் நாம் அன்று வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. அதற்கு ஒரு 5 விதமான திரவியத்தால ஒரு அபிஷேகம் செய்யறது ரொம்ப விசேஷம். செய்ய முடியாதவங்க இந்த வீட்டில் இருக்க வயர் இருக்கும், கம்பி இருக்கும், அந்த கம்பியை வந்து நீட்டாக சீவிட்டு அதை அப்படியே பாம்பு மாதிரி வளைச்சி வச்சு தலையில மேலே கொஞ்சம் உருட்டி விட்டு அதில் ஒரு பச்சைப்பயிறு அந்த தலை மேலே வச்சு விட்டு அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு பால், தயிர், ஒரு தேன், சந்தனம், மஞ்சள் இதெல்லாம் அபிஷேகம் செஞ்சுட்டு அதை வந்து நம்ம வணங்கும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய சர்வதோஷம், நம்ம மூதாதையர் செஞ்ச சில தவறுகள், தெரிஞ்சோ தெரியாமல் நடந்தது போனது வந்தது எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா அது குறையும் அப்படின்னு ஒரு கணக்கு. ஸோ அன்னைக்கு வந்து என்னன்னு கேட்டால் கண்டிப்பாக நம்ம பச்சைப்பயிர் வந்து அதுக்கு நெய்வேத்தியம் வச்சு நம்ம படையல் செய்யணும். சிலர் செய்ய முடியாதவங்க நாக புத்து இருந்துச்சுன்னா புத்துக்கு போய் செய்யலாம், தவறு எதுவும் கிடையாது. ஸோ இதில் இந்த தோஷங்களை குறைவதற்கு இந்த ஒரு காயத்ரி மந்திரம் இருக்கு. ஓம் சர்பராஜாய வித்மகே நாகராஜாய தீமை தன்னோ இந்த பிரசோதயாத் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு 33 டைம்ஸ் நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் வணங்கினால் கண்டிப்பாக அந்த தோஷங்கள் குறையும். குறிப்பாக எவர் ஒருவர் 4ஆம் தேதி பிறந்திருந்தாலோ, 7ஆம் தேதி பிறந்திருந்தாலோ, இல்லை 13இல் பிறந்திருந்தாலோ, 22இல் பிறந்திருந்தாலோ, 7இலோ அல்லது 16லயோ 25லோ பிறந்திருந்தாலும் சில இது மாதிரி சில தோஷங்கள் இருக்கும். அல்லது கரு உருவான காலகட்டத்தில் அல்லது 3 மாதத்திற்குள்ளாக இவர்களுக்கு கனவில் பாம்பு ஏதாவது வந்திருந்தாலும் கண்டிப்பாக அதை நாம் வந்து தோஷமாக கருதப்படுகிறது. இதை நம்ம செய்யும் பொழுது அந்த குழந்தை நல்ல குழந்தையாக பிறப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிறந்திருந்தாலும் தவறு எதுவும் கிடையாது. இதை நம்ம செய்யும் பொழுது எந்த தவறுகள் மூதாதையர் செஞ்சிருந்தாலும் சரி, இல்லை எங்க இவங்க ரிலேட்டிவ் செஞ்சிருந்தாலும் சரி, இதை வந்து நீ மன்னிச்சிடணும், எங்களை வந்து அருள் பாலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கணும். அதே போன்று கருடாழ்வாரையும் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரு துளசி மாலை போட்டு நம்ம வந்து அன்னைக்கு கும்பிடணும். இந்த கருடாழ்வாரோட அம்மா வினிதா இருக்காங்க, அவங்களையும் நம்ம வேண்டிட்டு எந்த தோஷங்கள் இருந்தாலும் குறையப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கணும். அன்னைக்கு வந்து என்னன்னு கேட்டால் பால் கொழுக்கட்டை, அதே மாதிரி வந்து எள்ளு கொழுக்கட்டை செஞ்சு வச்சு நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது.
இதில் குறிப்பாக என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம அன்னைக்கு வண்டி வாகனத்துக்கு உண்டான சாவியை வச்சு நம்ம அன்னைக்கு நம்ம கும்பிடணும். அந்த நம்ம வண்டி வாகனம் அது வந்து நிற்காம ஓடும், தொந்தரவு இல்லாமல் போகும், ரொம்ப நல்ல ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் போகுங்கிற கருத்து இருக்குது. ஸோ இந்த நம்ம கருட பஞ்சமி அன்னைக்கு இந்த ஸ்லோகனும் நம்ம சொல்லலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ண பஷாய தீமகி தந்தோ கருட பிரசோதயாத் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் 33 டைம்ஸ் நீங்கள் சொன்னாவே ஆட்டோமேட்டிக்காக இந்த தோஷங்கள் குறைந்து அடுத்தது வண்டி வாகன வளர்ச்சி போகிறது போக்குவரத்துலாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஈச்சமலை மகாலட்சுமி கோவிலில் என்னன்னு கேட்டீங்கன்னா, வருகிற 9/8/2024 அன்று இந்த கருட பஞ்சமிக்கு ஒரு விசேஷமான பூஜை புனஸ்காரம் இருக்கு. ஸோ அதில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க முன்னாடியே நீங்கள் வந்து ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி 9944439027 இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் முன்னாடி புக் பண்ணிக்கோங்க. அப்போ திருமாங்கல்யம் மற்ற சில ஜாக்கெட் பிட்டு சில திரவியங்கள்லாம் வந்து அன்னைக்கு கொடுக்க பார்க்குறாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், தேவை ஏற்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக புக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம், தவறதும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் 21ஆம் தேதி 21/8/2024 அன்று புதன்கிழமை சேலத்தில் வந்து கன்சல்டிங் இருக்குது. காலையில் 10 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் கன்சல்டிங் இருக்குது. உங்களுக்கு நேரில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முன்னாடியே நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அதில் நீங்கள் கன்சல்ட் பண்ணலாம், தவறு எதுவும் இல்லை.